ஹலோ, வணக்கம். நான் சேலத்துலேருந்து நாடி ஜோதிடர், சுகர்நாடி ஜோதிட ஆசிரியர், பேராசிரியர், சேலத்திலேருந்து அனைவருக்கும் வணக்கம். MKS Astro டிவியை பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிடம் கற்றுக்கொண்டு உள்ள உள்ளவர்களுக்கும், ஜோதிடம் பார்த்து கொண்டு இருக்கும் அவர்களுக்கும், ஜோதிட ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கும் MKS Astro டிவியை நிறைய சுகர் நாடி விதிமுறைகள் நிறைய தரும். இது வந்து உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். MKS Astro டிவியில் நிறைய ஜோதிடர்கள், ஆர்வலர்கள், ஜோதிடர்கள் சொல்லிட்டு கொண்டு சொல்லி கொண்டு இருப்பவர்கள், கற்றுக்கொண்டு உள்ளவர்கள் அனைவருக்கும் MKS Astro டிவியில் சொல்லக்கூடிய விதிமுறைகளெல்லாம் நோட் போட்டு எழுதிக்கிங்க. நான் வந்து MKS Astro TV மட்டுமில்லை, ஜோதிட தளபதி பள்ளிப்பாளையம் குரு ராஜா அவர்களுடைய மீட்டிங்லையும் பேசியிருக்கிறேன். அஸ்ட்ரோ சக்தி குரு நாமக்கல்லில் பேசியிருக்கிறேன். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி கள்ளக்குறிச்சியில் பேசியிருக்கிறேன். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நாமக்கல், சேலத்தில் பேசிக்கிறேன், திருச்செங்கோட்டில் பேசி, இப்படி பல யூடியூப் சேனலில் பேசியிருக்கும்போது அந்த யூடியூப் சேனலில் கமெண்ட்ஸில் வந்து விஜயன் ஐயா, நீங்கள் கொடுத்த விதிமுறைகள்லாம் நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் விதிமுறைகள்லாம் நோட்டில் போட்டு எழுதி நாங்கள் அதை வச்சு தான் நீங்கள் ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நிறையா ஜோதிட நண்பர்கள் கமெண்ட்ஸ்லேயே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். அதுபோல் என்னுடைய MKS Astro டிவிலையும் நான் நிறையா விதிமுறைகள் கொடுக்குறோம். இதெல்லாம் மக்களுக்காகத்தான். நமக்கு நாம் நாம் பெற்ற இன்பம் அந்த வையகம் பெறணும் அப்படி ஒரு எண்ணத்தில் தான் ஜோதிடத்தை ஒளிமறைவு இல்லாத நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம். அந்த அடிப்படையில், அந்த அமைப்பில் இன்னைக்கு ஒரு ஜாதகம் ஒன்று போடுறோம் உங்களுக்கு. நான் ஒரு ஜாதகம் பார்த்து அந்த ஜாதகத்தில் ஒரு அதிசயமாக ஒரு வித்தியாசமாக உள்ளதெல்லாம் இப்படி யூடியூப் சேனலில் போட்டு விட்ருவோம். இதெல்லாம் உங்களுக்கு ஜோதிடம் சொல்கிறதுக்கு, ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு, ஜோதிடம் ஆராய்ச்சியாளர்களுக்கெல்லாம் ஒரு உறுதி துணையாக இருக்கும், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், நன்மையாக இருக்கும். நாங்கள் வந்து அந்த ஜாதகத்தை வந்து நான் போர்டில் போட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அது தெரிஞ்சால் பார்த்துங்க, எழுதிங்க. இல்லை நானே ஒரு தடவை சொல்கிறேன், கேட்டுங்க. பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அஞ்சு மணி ஜி ஜீரோ நாலு நிமிஷம் பிஎம். இது கோயம்புத்தூரில் பிறந்துக்கிறார்.
இப்போ இந்த இந்த ஜாதகம் வந்து தற்சமயம் பம்பாயில் வேலை செய்கிறார். அங்கே பம்பாயிலிருந்து தான் எனக்கு வந்து ஜாதகம் பார்க்க அனுப்பிவிட்டார். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த இந்த யூடியூப் சேனலே அவர் பார்ப்பார், பம்பாயில் இருக்கிறவர். இவருடைய லக்கணம்னு பார்த்தீங்கன்னா மேச லக்கணம். லக்கணத்துக்கு ரெண்டில் கேது, மூணில் சந்திரன், நாலில் செவ்வாய், ஆறில் குரு, ஏழில் சூரியன், எட்டில் புதன், ராகு மாந்தி, ஒன்பதில் சுக்கிரன், பத்தில் சனி. இது ராசி கட்டம். நவம்ச கட்டம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணம். லக்கணத்துக்கு ரெண்டில் கேது மாந்தி, அதுக்கு நாலில் புதன், எட்டில் சந்திர ராகு, ஒன்பதில் குரு, பதினொன்றில் சூரியன் சந்திரன் சுக்கிரன், பன்னெண்டில் செவ்வாய். இது வந்து நவம்ச கட்டம். பிறந்த காலத்தில் ராகு திசை வந்து மாதம் இல்லை, ஏழு மாதம், வருஷம் இல்லை, ஏழு மாதம் ரெண்டு நாள். இப்போ நடப்பு சனி திசையில் ராகு புத்தி. இந்த ஜாதகனுக்கு வயசு முப்பத்தி ரெண்டு முடிஞ்சு முப்பத்தி மூணு பிறந்துக்குச்சு. ஜாதகத்தை அனுப்பிச்சார். நம்ம பார்த்த உடனே சொல்ல, நாம தான் ஒரே ஒரு பேப்பர் ராசி கட்டம், நவம்ச கட்டம், டேட் ஆஃப் பர்த்து. நம்ம ஜாதகம் பார்க்கும்போது கூட வெளி மா வெளி மாவட்டத்தில் வெளிநாடுகளில் இருக்கிறவங்க டேட் ஆஃப் பர்த்து, பிறந்த நேரம், அவர் பேர், அது மட்டும் அனுப்புகிறாங்க. நம்ம அதை கணிச்சு நம்ம சொல்லிடுறோம். இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னு சொன்னேன், தம்பி உனக்கு உங்கள் ஜாதி சனம் சொந்த பந்தத்தில் உங்கள் உற்றார் உறவினர், உங்கள் அப்பா அம்மா இவங்களுடைய முன்னிலையில் ஆசீர்வாதம் பண்ணி உனக்கு திருமணம் கிடையாது தம்பின்னு. ஏங்க இப்படி சொல்கிறீங்க? எனக்கு பொண்ணு பார்த்துட்டு எந்த பொண்ணு பார்த்தாலும் வேலையாது தம்பி. உங்களுக்கு உங்கள் ஜாதி சன சொந்த பந்தத்தில் நீங்கள் பிறந்ததில் உற்றார் உறவினர் சொந்த பந்தம் பெரியவங்களோட முன்னணியில் ஆசீர்வாதத்தால் திருமணம் கிடையாது அப்படின்னு. ஏங்க அப்படின்னாரு. விளக்கம் சொல்கிறேன் கேளு தம்பி அப்படின்னா. எந்த ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் மேச லக்கணம், ஏழாம் அதிபதி சுக்கிரன், ரெண்டாம் அதிபதி சுக்கிரன். மேசத்துக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் போய் லக்கணத்துக்கு ஒன்பதில் அவர் யாரோட கால்? கேது கால். மூலம் மூணாம் பாதம். அந்த கேது நீசம். சுக்கிரனுக்கு தனக்கு எட்டுல நீசம். ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நீசம், பகை, அஸ்தகம் பெறக்கூடாது. மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் போகக்கூடாது. அந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் பகை நீச அஸ்தகம் பெற்றாலும் முடிஞ்ச சோழி. இப்போ ஏழாம் அடி ரெண்டு ஏழு போயிடுச்சிங்களா? போயிடுச்சு. அடுத்தது நீச கேதுக்கு ஆறு எட்டில் ஏழாம் அதிபதி, அதுவும் போச்சா? போச்சு. சரி, ஏழாம் பாவத்தில் இருக்கிற கிரகம் திருமணத்தை பண்ணும். ஏழில் பார்த்தீங்கன்னா சூரியன் நீசம். அந்த சூரியன் யாரு கால்னு பார்த்தீங்கன்னா குருவோட கால். புனர்பூசம் மூணாம் பாதம். அந்த குரு லக்கணத்துக்கு ஆறில் போய் பகை.
ஒன்று, ஏழாம் பாவத்தின் அதிபதி பலம் பெற்றிருக்கணும், அல்லது ஏழாம் ஏழாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்து பலம் பெற்றிருக்கணும், அல்லது ரெண்டாம் பாவத்தில் உள்ள கிரகம் பலம் பெற்றிருக்கணும். ரெண்டு ஏழு இருந்த கிரகமும் பலன் இழந்து போச்சு, ரெண்டு ஏழாம் அதிபதியும் பலன் இழந்து போச்சு. எப்படி முறையாக திருமணம் நடக்கும்? நடக்காது. சரி, இதுக்கு என்ன பரிகாரம்? நம்ம தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்கவே எத்த தின்னால் பெத்தம் குறையும், அதுதான் ஒரு பழமொழி இருக்குது. ஒரு நிலைக்கா நிலைப்பாடு போயிடுச்சு, உடனே பரிகாரம். இது எந்த கோயிலில் போய் பரிகாரம் பண்ணி நீக்கிறது? எந்த ஜோசிகாரர் கூட்டி போய் பரிகாரம் பண்ணி நீக்கிறது? இந்த மாதிரி ஏழாம் பாவம் பலம் இழந்தது, தொழில் ஸ்தானத்திலிருந்து பலம் இழந்து பெரிய நஷ்டமானது, பல பிரச்சனைகள் கிரகத்தால் வழியில் இருக்குது. எந்த கோயிலில் போய் பரிகாரம் பண்ணி நல்லா பண்ணுறான்? ஒருத்தவனும் பண்ணதில்லை. லட்சக்கணக்கான ஜோதிடம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பரிகாரம் பரிகாரம்னு தேடிட்டு பொதுமக்களும் போகிறாங்க, ஜோதிடரும் போகிறாங்க. அது உங்கள் வழி, நீங்கள் போய்ங்க, நாங்கள் பரிகாரம் சொல்கிறதில்ல. சரி, இதுக்கு மாற்று வழியே இல்லையான்னு கேட்டார். நான் சொன்னேன், தம்பி மாற்று வழி உண்டு. யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி பொண்ணை தேடு, அதில் பொண்ணோடு பேசி பழகு. உன்னுடைய உண்மையான படிப்பு இருக்குது, தொழில் இருக்குது உங்கள் கையில், இதெல்லாம் உண்மையாக சொல்லு. அந்த பொண்ணோடு பேசி பழகு, அந்த பொண்ணோடு பேசும், அப்போ தான் உனக்கு திருமணம் ஆகும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த தம்பி சொன்ன அப்படி, ஆமாங்க, கேரளாக்கார பொண்ணு சென்னையில் ஒர்க் பண்ணுது, இதே நீங்கள் சொன்ன மாதிரியே ஃபேஸ்புக்கில் நான் வந்து தேடினேன், பேசலாம், போய் பேசிகிட்டு இருக்கிறான். அதையே தான் தம்பி போய் பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன். அந்த பொண்ணு சென்னையில் வேலை செய்யுது, இவர் மும்பையில் வேலை செய்கிறார். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு ஒரு நாள் வர சொல்லிச்சு, நேராக என்னை வந்து சந்தித்து பேசுங்க, பேசலாம், ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசி பார்க்கலாம். உங்களுடைய வருமானம், உங்களுடைய தொழில் எப்படி இருக்குது, என்ன உங்களுடைய உங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்குது, உங்களுடைய செயல்பாடு முறை எப்படி இருக்குது, என்னுடைய செயல்பாடு எப்படி முறை இருக்குது, ரெண்டு பேரும் பேசிக்கலாம்னு பொண்ணு கூப்பிடுது. நான் சொன்னேன், நான் நல்ல நாள் கெட்ட நாள் பார்க்க உடனடியாக பம்பாயிலேருந்து சென்னைக்கு வா, அந்த பொண்ணை பார்த்து பேசு, அந்த பொண்ணை பேசி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணு, நீ எங்கேனாலும் கல்யாணம் பண்ணிக்க, நீ எப்படினாலும் கல்யாணம் பண்ணிக்க, கோயிலில் கட்டியோ இல்லை ஒரு மக்க மண்டபத்தில் கட்டியோ கல்யாணத்தை பண்ணு, என்னை கூப்பிடு, நானும் வரேன்னு. ஐயா வந்து பேசும்போதே உன்னை கூப்பிட்றேன்னுட்டார் அந்த தம்பி. கண்டிப்பாக அந்த பையன் அதில் தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண போகிறான். அப்படி அந்த பொண்ணை அந்த பையன் கல்யாணம் பண்ண போகிறா அப்படி என்ன கூப்பிடு அப்படி நானும் போய் பேசுவேன். அந்த பையன் பையனுக்கு சப்போர்ட்டாக பேசுவேன். அப்படி பேசக்கூடிய சம்பவமெல்லாம் உங்களுக்கு இதேமாதிரி ஃபேஸ்புக்கில் என்னுடைய MKS Astro TV யில் போட்டு காமிக்கிறேன். அந்த தம்பி அந்த பொண்ணு எல்லாம் போடும், அதுமாரி தான் செட் ஆகுங்க.
என்னங்க, எத்தனையோ ஜோதிடர்களை போய் நான் பார்த்தேன். பார்க்குற அன்னைக்கு போது ஆறு மாதம் ஆறு மாதத்தில் கல்யாணம் ஆயிருங்க. எல்லா ஜோதிடர்களும் இப்படியே சொல்லி சொல்லி எம்ஜிஆர் ஒரு படத்தில் பாட்டு பண்ணார், அல்லும் பகலும் தெரு கல்லாக இருந்து விட்டு அதிர்ஷ்டமில்லை என்று அலட்டி கொண்டார். தானும் கெட்டு தன் நாட்டையும் கெடுத்தா இருப்பார். அதுமாரி சோசியக்கார அத்தனை பேருமே இந்த பேசி பேசி மக்களை புளிச்சி அடிச்சு விட்டாங்க. இன்னைக்கு போனால் ஆறு மாதம் கழித்து கல்யாணம், ஒரு வருஷம் கழித்து கல்யாணம், பரிகாரம் பண்ணுங்க, இப்படியே பேசி பேசி மக்கள் எல்லாம் சோசியத்து மேலே வெறுப்படைஞ்சிட்டாங்க. அதெல்லாம் விட்டுட்டு கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணி சோசியம் சொல்லுங்கப்பா. பொதுமக்களே இன்னும் கொஞ்ச நாள் போனால் சோசியத்தை வெறுத்து விடுவாங்க. அப்போ இது மாற்று வழி எப்படி இருந்தால் போய் இந்த இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் போய் தேடணும்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது இல்லையா? ஒரு ஜாதகத்தில் வந்து நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் போகிறீங்கன்னா இதுக்கெல்லாம் மூணு ஒன்பதாம் பாவம் தான். மூணு ஒன்பதாம் பாவம் தான் துணை புரியும். அப்போ அடுத்தது வந்து ராகு, மூணு ஒம்பது ராகு, கலஸ்தர ஸ்தானாதிபதி, கலஸ்தர காரகன். அப்போ ஏழு கூட சுக்கிரன் ஒன்பதில் இருக்கிறாரா? மூன்றாம் பாவத்தில் சந்திரன் இருக்கிறாரா? சந்திரன் ராகு காலா? அந்த சந்திரன் மூணுல இருந்து ராகு கால தொடர்புதா? ஒன்பதுல ஏழு கூட இருக்கிறாரா? அப்போ மூணு ஒம்பது தானே. ஒளி ஒளி போகிறது, நடந்து போகிறது, வேகமாக போகிறது, ஓடுறது. நீ எங்கே போனாலும் இந்த ஓடக்கூடிய இடமெல்லாம் மூணு ஒம்பது தானே, ராகு தானே ஒளி. இப்போ செல்ஃபோனில் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ்புக்கில் போகிறது, இன்ஸ்டாகிராமில் போகிறது, யூடியூப்பில் போகிறது, இது எல்லாமே வந்து மூணு ஒம்பது ராகு தாங்க. அப்போ இந்த சா இந்த ஜாதகனுக்கு ஏழாம் அதிபதி மூணு ஒம்பது ராகு தொடர்பு இருக்குதா? இதெல்லாம் தான் தேட சொன்னேன். அதான் தேடி கல்யாணம் பண்ண போகிறேன். அப்படியே இந்த ஜாதகனுக்கு திறன்பட ஜோதிடம் தெரியும். அவரே சொன்னார், ஐயா உங்களுடைய சுகர்நாடி பார்த்து ஜோசியம் அழகாக சொல்கிறேன், அழகாக கற்றுக்கிட்டாங்க. ஆனால் நான் ஜோசியம் சொல்லுவேன், ஒரு ஐம்பது அறுபது வயசு மேலே ஜோசியம் சொல்லுவேன். இப்போலாம் வேண்டாம், உனக்கு வேலை இருக்குது கையில், அவர் கம்ப்யூட்டர்லேருந்து இன்ஜினியர் வேலையில் இருக்கிறார், நீ அந்த வேலையை பார், ஜோசியம் அப்புறம் பார்த்துக்கலாம், கல்யாணத்தை பண்ணுப்பா நீங்கள் முதல்ல, நான் சொல்கிற மாதிரி கல்யாணத்தை பண்ணுப்பா, நான் அதுமாதிரி கல்யாணம் பண்ண போகிறார். இப்போ இந்த மாதிரி விதிகள் எடுக்கணுமோ ஒழிஞ்சு, எடுத்தால் ஒரு சோசியாரில் போனால் அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, அந்த பரிகாரம் பண்ணு, இந்த பரிகாரம் பண்ணு.
ஜோதிடம் முதல்ல விதி தெரிஞ்சுக்கணும், சோதிடத்தை தெளிவாக சொல்ல தெரிஞ்சுக்கணும். அப்புறமேலு பரிகாரம் மாற்று தான், பரிகாரம்லாம் பண்ணி நீ நடத்த மாட்டேன். எடுத்தா ஜோசியக்காரன் அத்தனை பேரும் பரிகாரம், கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு போய் இந்த எல்லாம் பரிகாரமே தான். அதெல்லாம் வேலையாகாது. இந்த மாரி கிரகம் என்ன சொல்லுதோ அந்த கிரகத்தின் அமைப்பில் தான் செயல்படும். ஒரு ஒரு ஜாதகன் பிறந்தான்னா ஏழாம் அதிபதி, இதே மேச லக்கணத்துக்கு எடுத்துக்கலாமே. எத்தனை பேர் மேச லக்கணத்தில் பிறந்தவனுக்கு இளமையில கல்யாணம் ஆகிருக்குது. இதே மேச லக்கணத்துக்கு இதே இந்த கேது அஞ்சாம் பாவத்தில் சுக்கரங்காலில் இருந்திருந்தா ஏழு ஒம்பது அஞ்சு தொடர்பு ஏற்பட்டோம், இளமையில கல்யாணம் பண்ணோம். ஒரு காலம் அந்த சுக்கிரன் பூராட நட்சத்திரத்திலிருந்து பூராட நட்சத்திரத்தில் ஒன்பதுலேருந்து இருந்தாவே கல்யாணம் ஆயிருக்குங்க. அல்லது அங்கே அங்கே வந்து சூரியன் காலுக்குது உத்தராடம் ஒன்றாம் பாதம். அந்த உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் இருந்து அந்த சூரியன் மேலே பத்தில் இருந்தால் கூட கல்யாணம் ஆயிருக்கும். ஒரு ஜாதகத்தில் ரெண்டு ஏழு பலமாக இருக்கணும், அவருக்கு கால் கொடுத்த கிரகம் பலமாக இருக்கணும். அப்போ தான் ஜோதிடம் வந்து பலிக்கும், இளமையில் திருமணம் ஆகும். ராகு கேதுகளுக்கு ஆறு எட்டில் கலஸ்தர ஸ்தானாதிபதியோ கலஸ்தர காரகனோ இருக்கக்கூடாது. அது நீச கேதுக்கு ஆறு எட்டில் சுக்க சுக்கரம் மாட்டிக்கிட்டார். அப்போ நல்ல நிலையில் பல திருமணம் ஆகிறது கடினம். பாருங்க, ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி ஒன்று அஞ்சு ஒன்பதில் உக்காந்து, அவர் நின்ற நட்சத்திராதிபதி ஒன்று அஞ்சு ஒன்பதில் உட்காந்து அந்த ஜாதி சனத்திலேயே சொந்த பந்தத்திலேயே கல்யாணம் ஆகும். இல்லைன்னா ஆகாதுங்க. ஒரு லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நீசம் பெறக்கூடாது, அஸ்தகம் பெறக்கூடாது, பகை பெறக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகக்கூடாது. சொந்தமாவது பந்தமாவது அதெல்லாம் ஆகவே ஆகாது. லக்னம் ஒன்று அஞ்சு ஒம்பது தான் நம்ம சொந்த பந்தம் இணைவு. அஞ்சாம் இடம் தான் நம்ம தாய் மாமுடுன்னு சொன்னாங்க. அப்போ அஞ்சாம் அதிபதி ஏழாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி வீட்டில் இருந்தாலும் ஏழாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி நட்சத்திரம் வாங்கி அஞ்சு ஏழு பரிவர்த்தனை பெற்றாலும் தாய் மாமட்டிலே பொண்ணு பண்ணலாமா. அஞ்சாம் இடங்கிறது நம்ம பங்காளி பைத்தாளி, நம்ம சித்தப்பா பெரியப்பா நம்மளாம் அதனுடைய வயிற்றுல பிறக்கக்கூடிய தங்கச்சி நமக்கு சகோதரி, அவங்க வீட்டிலேருந்து பொண்ணு பண்ணலாம். ஏழாம் அதிபதி அஞ்சாம் அதிபதியோடு தொடர்பு பெற்று ஆட்சி வச்ச நட்பு பெற்று கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் நம்ம சொந்த பந்தத்தில் கல்யாணம் பண்ணலாம். அஞ்சாம் இடம் தான் சொந்தம், அஞ்சாம் இடம் தான் பங்கும் பங்காளி பைத்தாளி, நம்ம கூட பிறந்த உறவுகள்.
ஏழாம் அதிபதி அஞ்சாம் பாவத்தில் தொடர்பு இருந்தால் நம்ம உறவு முறையில் கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லலாம். அல்லது லக்னாதிபதியோட தொடர்பு இருந்தாலும் கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லலாம். ஒன்பதாம் பாவத்தோட தொடர்பு இருந்தாலும் கல்யாணம் பண்ணலாம். ஆனால் எங்கே இருந்தாலும் ஒன்று அஞ்சு ஒன்பது இருந்தாலும் பலமாக இருக்கணும், பலவீனப்படக்கூடாது. பலவீனப்பட்டால் கெட்டு போயிருமா. பலம் பெற்றால் அதை சொந்த பந்தத்தில் நடக்கும். சரி, தூரமெல்லாம் சொல்லலாம். ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி மூணு ஒம்பது பன்னிரெண்டுல இருந்தால் தூரமாக இருக்குன்னு சொல்லலாம். மூன்றாம் இடம் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சொல்லலாம். ஒன்பதாம் இடம்னா ஒரு ஐநூறு கிலோமீட்டர் சொல்லலாம். பன்னெண்டாம் இடம்னா வெளிநாடு வெளி மாநிலம் சொல்லிடலாம். ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி மூணு ஒம்பது பன்னிரெண்டுக்கு போனால் வெளியூர் வெளிநாடு வெளி பயணம்னு சொல்லலாம். மூன்றாம் இடம் சிறு தூர பயணம், ஒன்பதாம் இடம் வெகு தூர பயணம், பன்னெண்டாம் இடம் வெளிநாடு. இப்படியெல்லாம் பார்த்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு ஜாதகனுக்கு எப்போ கல்யாணம் ஆகும், எந்த திசையிலேருந்து பொண்ணு வரும், பொண்ணு இப்போ கருப்பா சிவப்பா, படித்ததா படிக்காததா, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அழகாக சொல்லலாம். இப்படி தான் ஜோதிடம் வந்து தெளிவெடுத்து சொல்லணும். இதெல்லாம் இல்லாமல் ஜாதகத்தை கையில் வாங்கி கணக்கு கூட போடுறதில்ல. இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, இப்படியே கோயில் கோயிலாக அனுப்பிட்டே இருங்க. சோசியம் புளிச்சு தான் போகும்.
பதினாறு தான் பேசுகிறேன்.
அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். சரி, இது வரைக்கும் அந்த ஜாதகம் கேட்டது திருமணம் எப்படி, கல்யாணம், பொண்ணு எப்படி அப்படின்னு எல்லாம் சொல்லியாச்சு. அடுத்து தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குங்க ஐயா? தொழில் பற்றி கேட்குறாரு இல்லையா? ஆமாம், பத்தாம் பாவத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் அது உச்சாதிபதி காலில் இருக்குது. புனர்பூசம் நாலாம் பாவம் உச்சம். கடகத்தில் செவ்வாய் நேசன் எடுத்துக்காதீங்க. புனர்பூசம் நாலாம் பாவத்தில் இருந்தால் உச்சம். பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம் புனர்பூசம் நாலாம் பாவத்தில் இருக்குது, அது உச்சம் பெற்ற காலில் இருக்குது. அந்த உச்சம் பெற்ற அதிபதி குரு ஆறில் இருக்கிறார். அந்த குரு சந்திரன் காலில் இருக்கிறார். அந்த சந்திரன் லக்கணத்துக்கு ராகு காலில் ராகு உச்சம். எட்டாம் இடம் தூரம். அடுத்து பத்தாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார். அந்த பத்தாம் பாவத்தில் சனி பகவான் யாரோடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார் பார்த்தீங்கன்னா அவரும் சனி சாரம் தான். சனி ராகு சாரம், ராகு எட்டில் உச்சம். ராகு யாரோட சாரத்தில் இருக்கிறார்? புதன் சாரம், புதனும் எட்டில். எட்டாம் இடம் ஒரு மறைமுகமான தொழில், மறைமுக உற்பத்தி. கார் தயாரிக்கிறாங்கன்னா அது ரகசியமான நிறைய சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி கார் கம்பெனி, செல் கம்பெனி, இந்த மாதிரி தயாரிப்பு இடத்துல தான் அவர் வேலை செய்கிறார். மும்பையில் வேலை செய்கிறார். அப்போ இந்த மாதிரி தொழிலை பற்றி சொல்லணும்.
திருமணத்தை பற்றி சொல்லணும், வருமானத்தை பற்றி சொல்லலாம். அப்பா பற்றி கேட்டாருன்னா அப்பா பற்றி சொல்லலாம். நான் சொன்னேன், ஏழாம் பாவத்தில் சூரியன் நேசம், உங்கள் அப்பந்தான் திருமணம் தடையே இருப்பார். ஆமான்னு விட்டார். அந்தமாரி நீங்கள் ஏழாம் பாவத்தில் உள்ள கிரகத்தை வச்சு இந்த ஜோசியம் சொல்லலாம். ஏழில் சூரியன் நேசமாக இருந்தால் தடை. ஏழாம் பாவத்தில் சூரியன் ஏழாம் பாவத்தில் சூரியன் பகை நேசமாக இருந்தால் திருமணத்துக்கு அப்பா தடை. ஏழாம் பாவத்தில் சந்திரன் நீசம் பகையாக இருந்தால் அம்மா தடை. ஏழாம் பாவத்தில் ஒரு கிரகம் பலவீனப்பட்டு அந்த கிரகம் என்ன காரகமோ அந்த கிரகத்தினால தடைப்படும்னு சொல்லலாம். இப்போ அப்பெல்லாம் தடை தான் அந்த ஜாதகத்துக்கு. இப்படி சுகர் நாடியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தெளிவாக சொல்லலாம், தெளிவாக ஜோதிடம் பலன் பார்க்கலாம். ஜோதிடம் சொல்லித்தரணும் நாங்கள் இப்படி தான். அதனால் இந்த விதிமுறைகள்லாம் இந்த யூடியூப் சேனல் மூலம் பார்த்து கற்றுக்கிட்டு திறன்பட ஜோதிடம் சொல்லுங்கன்னு சொல்லி சுகர்நாடி குழுவில் சுகர்நாடி MKS Astro TV சுகர்நாடி பார்த்து கொண்டு இருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் சோதர சகோதர சகோதரிகளுக்கும் ஜோதிட பார்த்து இருக்கும் ஆர்வலர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் மற்றொரு யூடியூப் சேனல் வழியாக. நன்றி, வணக்கம்.